வணக்கங்கண்ணா. நான் Ramcides கம்பெனிலேருந்து வரேங்கண்ணா.
வணக்கம்ங்க. சரிங்க.
நம்ம இந்த வீசோ மேக்ஸு, இந்த வீசாலு, வீசோ விட்டு, வீசா ஆல்வின் ஜெல்லு வந்து நீங்கள் வெங்காய பயிரில் பயன்படுத்திக்கிறீங்க.
ஆமாங்க.
எந்த முறையில் பயன்படுத்துனீங்க? பயன்படுத்துறதுண்டான ரிசல்ட் எப்படி இருக்குது? உங்கள் பேருங்கண்ணா, உங்களை அறிமுகப்படுத்திக்கிங்கண்ணா.
நான் பார்த்தீங்கன்னா தாராபுரம் வட்டம் ரஞ்சிதாபுரம் கிராமங்க.
சரிங்க.
பார்த்தீங்கன்னா நாங்கள் இங்கே லோக்கலில் விவசாயங்க.
சரிங்கண்ணா. வெங்காயம் எத்தனை ஏக்கரை பயிர் நடக்குது?
1.5 ஏக்கர் பண்ணியிருக்கிறோங்க.
1.5 ஏக்கரை பயிர்.
ஆமாங்க.
சரி சரிங்கண்ணா. இந்த இதுக்கு முன்னாடிலாம் உரம் போட்டிருப்பீங்க.
உரம் பத்தாம் 20 20 இந்த மாதிரி உரங்கள் பயன்படுத்துவோம்.
ஆமாங்க. உரம் போடுறதுக்கும் ம் சரிங்கண்ணா.
இந்த ட்ரிப் பார்த்தீங்கன்னா நம்ம விக்ஸோமேக்ஸ் இந்த மாதிரி இதில் லிக்விடாக பயன்படுத்துகிறோம்.
சரிங்கண்ணா.
லிக்விட் விடுறதுனால கொஞ்சம் பயிர் டக்குன்னு எடுத்துக்குது.
எடுத்துக்கிறீங்க.
அதே நேரத்தில் நம்மளுக்கு வேலையும் குறையுதுங்க.
சரிங்க.
அமௌண்ட் வைஸாகவும் ஈக்குவலாக இருக்கும்.
ஈக்குவலாக இருக்குது.
ஆமாங்க.
சரி சரிங்கண்ணா. அது உரம் விட்டதுக்கும் இது கூட பயிர் உள்ள வித்தியாசம் எப்படிங்கண்ணா தெரியுது?
பயிர் நல்லா இருக்குங்க. அந்த பேன் உழுவுறது அந்த மாதிரி இதெல்லாம் இல்லைங்க.
இல்லைங்க. பயிர் ஆரோக்கியம்
ஆமாங்க. பயிர் நல்லா இருக்குங்க. கடைசி 60 நாள் வரைக்கும் சாயாமல் நல்லா இருக்குது.
நல்லா இருக்குது.
ஆமாங்க.
ம். இந்த வீசோ மேக்ஸ் பயன்படுத்துறதுல உங்களுக்கு என்ன வித்தியாசம் தெரியுங்க? தாளுக்கும்
வித்தியாசம் தாள் ஊக்கம் நல்லா இருக்குதுங்க. மருந்து அடிக்கிறது கொஞ்சம் குறையுதுங்க.
மருந்து அடிக்கிறது குறையுது.
ஆமாங்க. மருந்து அடிக்கிறது குறைச்சிக்கலாம்.
இப்போ பயன்படுத்துகிற முறையும்
பயன்படுத்துகிற முறை நம்ம அது உரம் கலக்கி விட்டுக்கிட்டு இருப்போங்க. இது லிக்விட் வைஸாங்கிறதுனால நம்ம விடுறதுக்கும் ஈஸியாக இருக்குங்க.
ஈஸியாக இருக்குது.
ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 3 லிட்டரு அந்த வீதத்தில் நம்ம எவ்வளோ ஏக்கர் இருக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி பயன்படுத்திக்கலாம்.
பயன்படுத்துங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்போ 1.5 ஏக்கராக்கு 3 லிட்டர் விட்றீங்க.
1.5 ஏக்கருக்கு 3 லிட்டர் விட்டுருக்கோங்க.
3 லிட்டர் கொடுத்துருக்கீங்க.
ஆமாம்
ஏக்கராக்கு 2 லிட்டர் விதத்தில் பயன்படுத்திக்கிறீங்க.
ஆமாங்க. 3 லிட்டரே விடலாங்க.
3 லிட்டர்.
ஆமாங்க
இப்போ இந்த நம்ம வீசோ விட்டு ஆல்வின் ஜெல் இதுவும் பயன்படுத்திக்கிறீங்க. அது பயன்படுத்த உங்களுக்கு திருப்தியாக இருக்குதுங்க.
ஆமாங்க. நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்குது. இந்த வீசோ விட்டு விட்டதில் உங்களுக்கு எப்படி என்ன வித்தியாசம் தெரிஞ்சுதுங்க?
அது விட்டால் பொட்டாசு காட்டிலும் அது நல்லாவே இருக்கும்.
நல்லா இருக்கு.
ஆமாங்க. கொஞ்சம் டக்குன்னு எடுத்துக்குதுங்க பயிர். ஆமாம்
எடுத்துக்குது, பயிர் எடுத்துக்குது. இந்த வீசா கொடுத்தீங்களா, இது கொடுத்ததுக்கும் நீங்கள் உரம் கொடுத்ததுக்கு என்ன வித்தியாசம் தெரியுது?
ஆமாங்க. அதை காட்டிலும் இது நம்மளுக்கு வேலை ஈஸிங்க. பயிர் நல்லா வளர்ச்சி இருக்குது.
வளர்ச்சி இருக்கு.
ஆமாம். கடைசி வரைக்குமே நல்லா இருக்குங்க.
காய் உருட்டு அந்த
காய் உருட்டில் ஓரளவுக்கு நல்லா இருக்குங்க.
கெட்டித்தன்மைங்கன்னா வெயிட் அதிகமாக தெரியுது.
கெட்டித்தன்மை வெயிட் அதிகமாக தெரியுது. நல்லா இருக்கும். ஆமாம். வெயிட் நல்லா இருக்கும்.
வெயிட் உங்களுக்கு நல்லா திருப்தியாக இருக்குதுங்க.
ஆமாங்க.
இதில் இந்த காய் எடுத்திருந்தோம்.
சரி.
இந்த காயில் உங்களுக்கு வெயிட் எப்படிங்கண்ணா இருக்குது?
வெயிட் நல்லா இருக்குங்க. அதை விட கொஞ்சம் வெயிட் நல்லாவே இருக்கும்.
நல்லா இருக்கும். நல்லா இருக்குதுங்க. ம். கெட்டித்தன்மைங்கண்ணா நல்லா நல்லா உருட்டும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா வந்திருக்குது.
கெட்டித்தன்மை நல்லா இருக்குங்க.
கலரும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா இருக்குது. ஈல்டு எவ்வளோங்கண்ணா வரும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
ஏக்கருக்கு 10 டன் வருங்க.
10 டன் வருங்க.
ஆமாம்
சரிங்கண்ணா சரிங்க. இப்போல்லாம் ஓரளவுக்கு அரைஞ்சிட்டு இருக்கிறீங்க.
ஆமாங்க.
சரிங்கண்ணா. ஈல்டு எப்படின்னு பார்த்துட்டு சொல்லுங்கண்ணா.
சரி.
வீசாவில் எத்தனை லிட்டர் பயன்படுத்துறீங்கன்னா? ஏக்கராக்கு 2 லிட்டர் அளவு 2 லிட்டர்
ஏக்கருக்கு 3 லிட்டர். 1.5 ஏக்கருக்கு பயன்படுத்தும்.
3 3 லிட்டர் பயன்படுத்துறீங்க. சரி சரிங்கண்ணா. ரொம்ப சந்தோஷங்க. எல்லாத்துக்கும் சொல்லுங்கண்ணா.
சரிங்க.
சரிங்கண்ணா.
ரைட்.
நன்றி.